உங்க புள்ள ஏன் பொய் சொல்லுது அப்படி கேட்டீங்கன்னா, சஜஷன் நம்ம மனசுல எழுதப்பட்டிருக்குது. பொய் சொன்னால் தப்புவோம், உண்மை சொன்னால் மாட்டிக்கொள்வோம். யார் சொல்லி கொடுத்தா? நீங்க உட்கார வச்சு சொல்லி கொடுத்தீங்களா? பொய் சொன்னால் தப்பலாம், உண்மை சொன்னால் மாட்டிக்கொள்வோம் சொல்லல. நீங்க மோட்டார் சைக்கிள் போயிருப்பீங்க, ஒரு ஹெல்மெட்டை போட்டு போயிருப்பீங்க, அல்லது ஹெல்மெட் இல்லாம போயிருப்பீங்க. போலீஸ்காரன் கையை போட்டிருப்பான். நல்ல காலம் ஒரு டூப் விட்டது தப்பிட்டோம். சின்ன மதல மனசுல போகும், டூப் விட்டா தப்பலாமோ, பொய் சொன்னா தப்பிடலாமோ, அது போய் பதியும். அடுத்த தடவை அவனுக்கு ஒன்று வர்ற நேரம் பொய் சொன்னால் தப்பலாம். மனப்பாடமாக்க மாட்டாங்க. நீங்க என்ன பேசுறீர்களோ அது மனசுக்குள்ள போய் அது வெளியாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு என்ன எழுதினார்கள்? உண்மை சொன்னால் தப்பலாம், பொய் சொன்னால் மாட்டிக்கொள்வீங்க. இதை எப்படி சொன்னாங்க? அவங்க நடந்து காட்டினாங்க. அது போய் அவங்களுக்குள்ள இதாகிச்சு. எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் உண்மை சொன்னால் தப்பலாம், இது பொய் ஆகாது. இதுதான் சஜஷன் இறக்கிறது. இந்த சஜஷன் இறங்கினா சஜஷனுக்கு ஏற்ப வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த பிள்ளைகளுக்கு கதாநாயகர் மேல ஒரு விருப்பத்தை உண்டாக்குவாங்க. அதுக்காக வேண்டி பல கோடிகள் செலவழிச்சு கதாநாயகர் அப்படி நம்ம பிள்ளைகள்கிட்ட கேட்டா, இப்ப வர்ற இளைஞர்களுக்கு ரசூலுல்லாவோட இறக்கம் தான். அப்படியெல்லாம் இல்ல, எங்க தலை அவர் தானே, எங்க தளபதி விஜய் தானே, அஜித் தானே, அவர் தானே. அந்த கல்புல அதை உண்டாக்கிட்டான். இப்ப அவன் எப்படி கொண்ட வெட்டினா அது ஆட்டோமேட்டிக் அவன் சொல்ல மாட்டான், இப்படி வெட்டிட்டு வாரியா தலைவர் அமர் வெட்டணும். அவன் சிகரெட் குடிச்சான்னு வைங்க, ஓ இதுதானே ஆம்பளைக்கு அழகு, கதாநாயகரை செஞ்சிட்டாரு. பெருமானாரை நாம் பின்பற்றுகிறோம், பெருமானாரை நாம் நேசிக்கிறோம். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூலுல்லாஹ்ட்ட அழகான முன்மாதிரி இருக்குது, ஏன் நீங்க தலைவர், அதனால் அணு அணுவாக பின்பற்றுறோம். தலைமை மாத்தி வைக்கப்பட்டுச்சு. பேர்ல ரசூலுல்லாஹ் நெஜமா அஜித், பேர்ல ரசூலுல்லாஹ் நெஜமா ரஜினி. உங்க வீட்டுக்குள்ள நீங்க முஸ்லீம், இலங்கை அரசாங்கம் உங்களை கணக்கெடுக்கிற நேரம் முஸ்லீமோடு ஓ முஸ்லிம் வாக்கு, அப்படித்தான் உங்களை பார்த்தார்கள். நெஜம் வீட்டுக்குள்ள கல்புகள் பறிப்போன கூத்தாடிகளுக்கு கல்புகள் பறிப்போன இளைஞர்களையும் யுவதிகளையும் பார்க்கிறோம். ஏன் இந்த இந்த இது அதை அப்படியே அழகாக போடுவாங்க. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சிகரெட்ல இந்த ஆரம்பிச்சு தான் கேஜில இருந்து எல்லாம் வரும். எல்லா படத்திலையும் போதையை போட்டே வச்சிருப்பான். வில்லன் என்றும் இருப்பான், போதைக்கு ஒரு செக்ஷன் இருக்கும், அதை மாத்தி மாத்தி போடுவார்கள். நீங்க நினைச்சீங்களா வேற எந்த மீடியாவாலையும் உங்களுக்கு தெரியுமா கேஜி அடிக்கிறது எப்படி?